ஹாய் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா வந்து ஒரு முக்கியமான செய்தி. ஒன்று நல்ல விஷயம், ஒன்று வந்து ரொம்ப பேடான விஷயம். அதில் முன் நல்ல விஷயம் என்னென்னா, நான் வந்து என் ம மயங்களுக்கு வந்து காதணி விழா வச்சுருக்கேன்.
இதான் எங்கள் காதுகுத்து பத்திரிக்கை. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி தான் அடிச்சிருக்கோம். இதை பார்த்து எல்லோரும் வாங்க வாங்க எங்கள் காதுகுத்துக்கு வந்து.
நீங்கள் வந்து எல்லோரும் வந்து கலந்துக்குங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் அனைவரும் வந்து
ஃபேஸ்புக்கில் வந்து கார்த்திக் மோனிஸ் ஃபாலோவர்ஸ் அனைவரும்.
என்றைக்குன்னா வந்து பதினாறாம் தேதி பதினாறு அஞ்சு
இதான் எங்கள் ஃபேஸ்புக் நேமு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு காலையில் ஒம்பது டு பத்தரை அப்போது வந்து காதணி விழா நடந்து அடுத்து விருந்து உபயோகம் நடக்கும். எல்லோரும் வந்து கலந்துக்கிறங்க. எல்லோரும் வாங்க, வந்து கலந்துக்கிறங்க. எந்த ஊரில் இருந்தாலும் வந்தாலும் வாங்க. நான் பத்திரிக்கை அனுப்புகிறேன். உங்கள் ந நம்பர்களை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் போட்டு விட்றேன். கமெண்டில் போட்டு விடுங்க உங்கள் நம்பர்களை. என் வீடியோ பிடிச்சிச்சின்னா சொல்லுங்கள். இதுக்கு மேலே கெட்ட சரியில்லாத விஷயம்னா வந்து என்னோடய இன்னொரு சேனல் இருக்குது, கார்த்திக் ஃபிஷ் விளாக் சேனலு.
இந்த சேனல் தான் நான் ஸ்டார்ட் பண்ணி வந்து ஒன் இயர் ஆச்சு. இந்த சேனலு நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு. ஏதோ ஏதோ ஒரு காரணத்தினால வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. பாருங்கள், வியூஸ் ஃபுல்லாக குறைஞ்சி வச்சுங்க.
பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்குது. ஆனால் அந்த வந் அந்த சேனல் வந்து இப்போதைக்கு வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அது என்ன காரணம்னு தெரியல. அது வந்து என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முடியல. பார்ப்போம். மூணு மாதம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு மாதம் ஆக போகுது. மூணு மாதம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க பிளாக் பண்ணுறதை எடுக்கிறதுக்கு. கிட்டத்தட்ட இப்போ தான் ஒரு மாதம் ஆகிருக்கு. மூணு மாதம் ஆனவுடனே தான் அந்த வீடியோ அந்த சேனலை வந்து அப்லோட் பண்ண முடியும். வீடியோ வந்து வீடியோ அப்லோட் பண்ணாதனால வந்து அந்த அந்த இது வியூஸ் வந்து எல்லாமே இறங்கிடுச்சுங்க. ஒன்றுமே இல்லாமல் போச்சு. வியூஸாக ஓடுதில்ல அந்த சேனலில். கார்த்திக் ஃபிஷ் விளாக் சேனலுக்கு நான் வந்து டிஸ்பிளே டிஸ்பிளேல கொடுக்குறேன். இந்த பாருங்கள் சேனலில். இதுதான் என் முன்னாடி உள்ள சேனலு. இப்போ வந்து இது வந்து நான் ரீசெண்டாக அது வந்து ஸ்டார்ட் பண்ண சேனலு.
இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண சேனல் பேர் உங்கள் வீட்டு மேஸ்திரி. இதை பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு.
இது நான் அதிகமாக வீடியோ போட முடியல. என்ன காரணம்னா ஃபங்க்ஷன் வச்சுக்கனால அந்த ஃபங்க்ஷன் வேலையாக தெரிஞ்சிட்டேன். அங்கிட்டு இங்கிட்டும் பத்திரிக்கை கொடுக்குறது எல்லாமே தெரிஞ்சிட்டேன். அதனால் வீடியோ அதிகமாக போட முடியல. ஃபங்க்ஷன் முடிஞ்சு தான் எதனா பண்ணணுன்ருக்கேன். நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வந்துருங்க. நான் பத்திரிக்கை வந்து டிஸ்பிளேல போடுறேன். எல்லோரும் வந்துருங்க. ராம்நாட்டில் தான், ராம்நாட்டில் சூரங்கோட்டை காலனி, வலம்புரி நகர் ஏரியாவில், ராம்நாட்டு அரண்மனையிலேருந்து பக்கம்தான். எல்லோரும் வந்துருங்க. நன்றி, வணக்கம், பாய்.
என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு.